கரூர் தேர்வீதியில் உள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயத்தில் தை மாத சஷ்டியை முன்னிட்டு பாலமுருகனுக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கரூர் தேர் வீதியில் உள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயத்தில் பாலமுருகன் சுவாமி தனி சன்னதி கொண்டு அருள் பாலித்து வருகிறார். இந்நிலையில் தை மாத சஷ்டி திதியை முன்னிட்டு பாலமுருகனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதையொட்டி சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாலமுருகனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகளை அணிவித்து நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு தீர்த்தம் தெளிக்கப்பட்டு விபூதி பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.